Praise the Lord. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வார்த்தையின் மூலியமாய் நம்மளோடு பேசுகிறார். என்ன சொல்லுகிறார்? இந்த காலை வேளையில உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் உயர்த்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. அவர் உயர்த்துகிற உயர்வு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பயங்கரமா அவர் நம்மளை உயர்த்துகிற தெய்வமாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு வேத வசனம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. 1 சாமுவேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, அந்த வேத வசனத்தின் மூலியமாய் நம்மளோடு பேசுகிற தெய்வம் பயங்கரமானவர். அவர் சொல்லுகிறார், எல்லா மனுஷனும் எல்லா மனுஷியும் உயர்வை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அநேக இடத்திற்கு ஓடுகிறார்கள். ஆனாலும் உயர்வு இதுவரைக்கும் கிடைக்கல. ஒரு வேலையில உயர்வு இல்லை, ஒரு ஆசீர்வாதத்துல ஒரு உயர்வு இல்லை, இன்னும் அநேக ஒரு வீடு கட்டுறதுல ஒரு உயர்வு இல்லை, ஒரு இடம் வாங்குறதுல உயர்வு இல்லை. அப்படிப்பட்ட உயர்வு இல்லாத அந்த சூழ்நிலையின் மத்தியில நீங்கள் நிற்கும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை உயர்த்துகிறேன். அல்லேலூயா. வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அந்த வசனத்தை வாசிக்க கேட்போமே.
அவர் சிறியவனை
சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார்.
புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடே உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும்
அவர்களை பிரபுகளோட உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார்.
பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல்
பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார்.
பூச்சக்கரத்தை வைத்தார்.
அல்லேலூயா. பாருங்க, நம்ம மதிக்காத ஒரு சூழ்நிலையில, உயர்வில்லாத சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். இது யார் சொல்றாங்கன்னா, சங்கீதக்காரனாகிய தாவீது அவருடைய வாழ்க்கை அனுபவத்தை கர்த்தர் செய்ததை சொல்லுகிறார். அவருடைய அனுபவத்துல கர்த்தர் என்ன செய்தாரு அதை அவர் சொல்றாரு. இன்னைக்கு நமக்கு ஆண்டவருடைய அனுபவம் எப்படி இருக்கு? இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார்? இந்த காலை வேளையில எத்தனை பேர் அதை நீங்க பின்பற்றி செல்றீங்க? அவரே முன்மாதிரி என்று சொல்லியிருக்கிறாரே, இந்த முன்மாதிரியை எத்தனை பேர் இறுக்கி பிடிச்சு நடத்த போறீங்க? அல்லேலூயா. உங்களுக்கு எதுவும் நடக்கல அப்படின்னு சொல்லி நீங்க கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அல்லேலூயா. யோபுவினுடைய சரித்திரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, அவர் தெய்வத்துக்கு பயந்தவர், தேவ பக்தி நிறைந்தவர், பல போராட்டத்தை சந்தித்து மறுதளிக்காமல் இருந்தவர், எதிர்த்து பேசாமல் இருந்த ஒரு மனிதர் யோபு. இந்த யோபு பக்தனுடைய இந்த வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது யோபு வாயை திறந்து சொல்லுகிறார். யோபுவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறது. அவர் எவ்வளவு ஒரு நிதானமா சொல்றாரு பாருங்களேன், வாசிக்க கேட்போமே.
தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து
தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கப்பட்டு கொண்டிருக்கிறவர்களை ரட்சித்து காப்பாற்றி போஷித்து நன்மையை செய்து வாழ வைத்து உயர்த்துகிறார் என்று அவர் சொல்லுகிறார்.
துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார்.
அல்லேலூயா. பாருங்க, இந்த பக்தனாகி இந்த யோபு சொல்லும் போது தாழ்ந்தவர்களை, தாழ்மை வேணும். முகம் குப்புற ஆண்டவருடைய சமூகத்துல விழணும், அவருடைய பாதத்துல விழுந்திருக்கணும், அவருடைய சமூகத்துல எப்பொழுதும் இருக்கணும். ஆண்டவர் சொல்றாரு இல்லைங்களா, எப்பொழுதும் என் சமூகத்தில் வந்து நில்லுங்கள், எப்பொழுதும் என்னுடைய சமூகத்தினுடைய இருதயத்தை ஊற்றுங்கள் சொல்றாரு இல்லைங்களா. பாருங்க, இந்த காலை வேளையில நம்மளை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் தாழ்மையாய் நீங்கள் முழங்கால் படியிட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களுடைய தலைகளை தாழ்த்தி அவருடைய பாதப்படியில நீங்க படுத்து நீங்கள் கேட்கும் பொழுது நீங்கள் கட்டாயம் உயர்வடைவீர்கள் என்பது ஒரு மாற்றமும் கிடையாது. கட்டாயம் நீங்க உயர்வை பெறுவீங்க. நீங்க உயர்வை பார்க்காம இருக்கலாம். ஐயோ எனக்கு ஒரு உயர்வும் இல்லை அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. கர்த்தர் உங்களை உயர்த்துகிறதற்காகத்தான் உங்களோடு கூட வாசம் செய்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. உங்க பக்கத்துலதான் நின்று கொண்டிருக்கிறார், உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார், உங்களோடு உறவாடி கொண்டிருக்கிறார். இந்த வேத வசனத்தை நீங்க வாசித்து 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 பார்க்கும் பொழுது அதுல பாருங்க, தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். அல்லேலூயா. நீங்க துக்கப்பட்டிருக்கிறீங்களா? நீங்க வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? நீங்க எப்படிப்பட்ட வேதனைப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, வேலை இல்லை, வருமானம் இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, ஒரு வேலையில ஒரு உயர்வை காண முடியல, ஒரு ப்ரொமோஷனை பார்க்க முடியல, ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்க முடியல, நன்மையை பார்க்க முடியல, ஒரு குடும்பத்துல ஒரு மாற்றத்தை காணும், குடும்பத்துல ஒரு உயர்வை காணும், ஒரு மனைவியிடத்துல ஒரு உயர்வை காணும், கணவனிடத்துல உயர்வை காணும், பிள்ளைகளிடத்துல உயர்வை காணும், இதெல்லாம் உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்குன்னா இந்த வேத வசனத்தை வாசித்து நீங்கள் தாழ்மையோடு இருங்க. யாருக்கிட்டையும் சண்டை போடாதீங்க, எதிர்த்து பேசாதீங்க, யாருக்கிட்டையும் வாயாடாதீங்க. நீங்கள் உங்களுடைய தலைகளை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்தில் இருதயத்தை ஊற்றும் பொழுது, உங்களுடைய தலைகளை நீங்கள் தாழ்த்தி ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் உங்களை உயர்த்த வல்லமை நிறைந்தவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உங்களை தாழ்த்துங்க, நான் உங்களை உயர்த்துறேன். அல்லேலூயா. உங்களை தாழ்த்துங்க, உங்க துக்கம் எனக்கு தெரியும், உங்க துயரம் எனக்கு தெரியும், உங்க பாடுகள் எனக்கு தெரியும், நான் உங்களை உயர்த்துகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இப்படியாய் ஒரு ரெண்டு மனிதர் ஒரு வழியாய் கடந்து போயிட்டு இருக்கிறாங்க. நண்பர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வாலிபால் கிரவுண்டுக்கு வாலிபால் விளையாண்டுட்டு திருப்பி வந்துட்டு இருக்கும்போது பக்கத்துல பாக்குறாரு, ஒரு அழகான ஒரு மாந்தோப்பை அந்த மனிதர் பார்க்கிறார்.
இந்த ரெண்டு பேர்த்துல ஒருத்தன் அந்த மாந்தோப்பை பாக்குறான். பார்த்துட்டு அந்த மாம்பழம் எல்லாம் அழகா இருக்குது, இந்த மாம்பழத்தை நம்ம எப்படியாவது எடுத்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது எப்பொழுதுமே அந்த மாந்தோப்பை காக்கிறதுக்கு ஒரு காவலாளி ஒருத்தர் உள்ள இருப்பார். இவர் அந்த வழியில வரும்போதும் போகும்போதும் வரும்போதும் போகும்போதும் இந்த மாம்பழத்தை எப்படியாவது பறிச்சு சாப்பிடணும் சாப்பிடணும்னு சொல்லி அவளோடு அவர் பார்ப்பாரு. ஆனா ஒரு நாள் கூட அதை பறிச்சு சாப்பிடணுங்கிற ஒரு எண்ணமே இல்லை. திடீர்னு ஒரு நாள் ஒரு நண்பருடைய தாயாருக்கு சரீர பலவீனம் ஆயிடுச்சு. அப்ப இந்த சரீர பலவீனம் ஆன உடனேயும் அவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. வீட்டுல சாப்பாடாக்கல, வீட்டுல பயங்கரமான ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது அவன் என்ன செய்கிறதுனே தெரியல. திடீர்னு நண்பனை கூப்பிட்டு பாக்குறான், நண்பன் நான் வெளியில இருக்கிறேன்ட்டான். திருப்பி சொந்தக்காரங்களை கூப்பிட்டு பாக்குறாங்க, எல்லா ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கிறேன் அப்படின்ட்டாங்க. இந்த நபருக்கு, இந்த நண்பனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாத பட்சத்துல எல்லாருமே போயிட்டாங்க. நண்பன் போயிட்டான், கூட இருந்தவங்க போயிட்டாங்க, எல்லாரும் போயிட்டாங்க. ஆனா என் தாயார் உடம்பு சரியில்லாம இருக்காங்க, சாப்பாடாக்கல, என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு சொல்லி அந்த வழியா திருப்பி துக்கித்து வேதனையோடு ஒரு உயர்வும் இல்லையேன்னு சொல்லி அந்த வழியா நடந்து போயிட்டு இருக்கும்போது திருப்பி அந்த மாந்தோப்பை பாக்குறாரு, அந்த மாந்தோட்டத்தை பாக்குறாரு. பார்த்துட்டு அந்த மாந்தோப்புக்குள்ள போயிட்டு பார்க்கும்போது யாருமே இல்லை. அந்த நேரம் பார்த்து இவர் என்ன பண்றாரு, அந்த மாம்பழத்தை பிரிச்சு அவரும் சாப்பிட்டுட்டு அவங்க தாயாருக்கும் கையில கொஞ்சம் இதை எடுத்துக்கிட்டு போலான்னு சொல்லி வெளியில வரும்போது தோட்டத்துக்காரர் வந்துட்டார். தோட்டத்துக்காரர் வந்து பாருங்க, இது எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டம் பாருங்களேன். அப்ப அவர் கேட்கிறாரு, ஒரு திருட்டு பயலே, என்னத்த நீ திருடிட்டு போற, நீ யாரு கேட்டு நீ இந்த தோப்புக்குள்ள வந்தேன்னு சொல்லி அந்த நண்பரை மிரட்டுறாரு. அப்ப அந்த நண்பரை மிரட்டின உடனேயும் அந்த நபருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்ப திருப்பி அவர் சொல்றாரு, உண்மையை சொல்றாரு, ஐயா என்ன எங்க அம்மா உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்க, அதனால இந்த மாம்பழத்தை நான் எடுத்துட்டேன், மாம்பழத்தை என்னுடைய பசியும் ஆத்திட்டு என் தாயாருக்கு பசியை ஆத்தணும், அதனால நான் எடுத்துட்டு போறேன்னு சொல்லி அவர் சொல்றாரு. அவர் சொன்ன உடனேயுமே அவர் கேட்கிறாரு, ஓ இது உண்மைதானா அப்படின்னு கேட்கிறாரு. சொல்றாரு, இது உண்மைதான், சத்தியமா இது உண்மைதான் அப்படின்னு அவர் சொன்ன போது அவர் சொல்றாரு, சரி உனக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறேன், அந்த டெஸ்ட்ல நீ என்ன செய்யறன்னு நான் பாக்குறேன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஒரு 10 கிலோ மாம்பழத்தை அவர் கையில கொடுத்து இதை போய் வித்துட்டு வான்னு சொல்லி அனுப்புறாரு. அப்ப போய் வித்துட்டு வராரு, உண்மையா இருக்கிறாரு. போய் வித்துட்டு வராரு, உண்மையா இருக்கிறாரு. அப்ப கொண்டு வந்து உண்மையா காசை கொடுக்குறாரு. ரெண்டாவது ஒரு 30 கிலோ கொடுத்து விடுறாரு. அதையும் கொண்டு போய் வித்துட்டு திருப்பி உண்மையா வந்து அந்த காசெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு அந்த சாக்கு பையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டு வரங்கன்ட்டு உண்மையா அந்த காசெல்லாம் வாங்கிட்டு போறாரு. இப்படி இருக்கும்போது ஒரு 4-5 நாள்ல திரும்பவும் அவங்க தாயார் வந்து மரிச்சு போயிடுறாங்க. இவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்கும்போது திரும்பவும் அந்த மாந்தோப்பு வழியா போகும்போது அந்த தோட்டத்துக்காரர் கூப்பிட்டு சொல்றாரு, இந்த மூட்டையை உன் கையில கொடுக்குறேன், போய் வித்துட்டு வான்னு சொன்ன போது அந்த மூட்டையை வித்துட்டு உண்மையா அந்த காசை கொண்டுட்டு வந்து அவங்க கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாரு. உண்மையா இருந்தாரு. ஃபர்ஸ்ட் 10 கிலோல உண்மை, 30 கிலோல உண்மை, அடுத்து மூட்டையில உண்மை, அடுத்தது அப்படியே எல்லா காரியத்திலையும் அவர் உண்மையா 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 இருக்கிறத பார்த்து அந்த தோட்டத்துக்காரர், அந்த ஓனர் பார்த்துட்டு அவர் சொல்றாராம், எனக்கு பிள்ளைகள் இல்லை, எனக்கு யாருமே இல்லை, உனக்கும் யாரும் இல்லை, நீ என் கூட வந்துரு, உனக்கு என்ன வேணுமோ நான் செஞ்சு உன்னை நான் வாழ வைக்கிறேன், உனக்கு நான் இந்த தோட்டத்தையே உனக்கு நான் கொடுக்குறேன், எனக்கு அப்புறம் இது எல்லாமே உனக்கு தான் சொல்லி எல்லாவற்றையும் எழுதி அவருடைய கரத்துல போய் கொடுத்தாராமா. இது உங்களுக்கு என்ன புரியுது? அதாவது உண்மை உள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்பது நிச்சயமாய் அது உண்மை. வேதம் இவ்விதமாய் சொல்லுகிறது, கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனை கர்த்தர் அநேகத்திற்கு அதிபதியாக்குகிறார், அநேகத்துக்கு கர்த்தர் உயர்த்துகிறார். பாருங்க, ஒண்ணுமே இல்லாத கடந்த அந்த நபரை, அந்த நண்பனை கர்த்தர் அவ்வளோ பெரிய உயரத்துக்கு உயர்த்தி, அவ்வளோ பெரிய மாந்தோப்பையே கொடுத்து, அவருக்கு நல்ல ஆசீர்வாதங்களை கொடுத்து, நல்ல துணிகளை கொடுத்து கர்த்தர் உயர்த்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவர் எத்தனை அளவிற்கு உண்மை உள்ளவனா இருந்திருப்பான் யோசித்து பாருங்களேன். அவர் எல்லா விஷயத்திலும் உண்மை, உண்மை, உண்மை. நீங்கள் வேலை ஸ்தலத்துல உண்மையா இருந்து பாருங்க. வேலை ஸ்தலத்துல உண்மையா இருங்க. இன்னும் அநேக ஆசீர்வாதத்துல உண்மையா இருங்க. உங்களுக்கு எந்த வேலை கொடுத்தாலும் அந்த வேலையில நீங்க உண்மையா இருங்க. கர்த்தர் உங்களை கட்டாயம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களுக்கு தேவையான ஆசீர்வாதத்தை கொடுத்து கர்த்தர் உங்களை உயர்த்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. எப்படி அந்த நபர் உண்மையா எல்லா விஷயத்திலுமே உண்மையா இருந்தாரோ, கொஞ்சம் கொஞ்சத்துல கொஞ்சம் கொஞ்சத்துல கொஞ்சம் கொஞ்சத்துல உண்மையா இருந்தாரோ, அதே போல நீங்களும் உண்மையா இருங்க. கர்த்தர் இப்படி சொல்லுகிறார், தாழ்மை உள்ளவர்களை. அவர் பாருங்க, தாழ்மையா இருக்கிறாரு. அவருக்கு பண தேவைகள் இருந்தது, அவருக்கு அம்மாவுக்கு மாத்திரை வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது, எல்லாமே இருந்தது. ஆனா அவர் என்ன செய்கிறார்? எல்லா விஷயத்திலுமே தாழ்மையும் அவர் கடந்து போகிறார். அல்லேலூயா. பாருங்க, அந்த நபருடைய தாழ்மை உயரத்தை கொண்டு வருகிறது. அதான் அந்த வேத வசனம் சொல்லுகிறது, தாழ்மையானவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை கர்த்தர் ரட்சித்து உயர்த்துகிறார். அல்லேலூயா. நீங்கள் துக்கப்பட்டு கொண்டு இருப்பீர்களானால், உங்களுடைய துக்கமே உங்களை வாதித்து கொண்டிருக்குமானால், கர்த்தர் கட்டாயம் உங்களை உயர்த்துவாருங்க. அது எந்த மாற்றமும் இல்லை. ஆனா இதுக்கு முன்னாடி மேல போட்டிருக்கிற பேரை நமக்கு ரொம்ப கடினமான ஒண்ணு. ஏன்னா தாழ்மையா நம்மளால இருக்க முடியாது. ஒருத்தர் ஒரு சின்ன வார்த்தை சொல்லிட்டாலும் தாழ்மையா இருக்க முடியாது. ஒருத்தர் ஒரு சின்ன விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா தாழ்மையா இருக்க முடியாது. ஒரு சின்ன விஷயத்துல நம்மளோடு சின்ன சண்டை போட்டா நம்மளால தாங்க முடியாது. சின்ன சின்ன காரியத்தை எல்லாம் பெருசாக்கி நம்மளுக்கு வருகிற உயர்வை நம்மளே கெடுத்துக்கிறோம். நமக்கு வர உயர்வை நம்மளே தடுத்துக்கிறோம். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, தாழ்மையை ரொம்ப நேசிக்கிற தெய்வம். அல்லேலூயா. தாழ்மை ரொம்ப முக்கியம். அந்த தாழ்மையை நீங்க விட்டுறாதீங்க. நீங்க தாழ்மையா இருக்க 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 இருக்கதான் கர்த்தர் உங்களை உயர்த்த முடியும். அல்லேலூயா. பாருங்க, யோபுவினுடைய அனுபவத்தை அவர் அங்க கூறுகிறார். நான் தாழ்மையா இருந்தேன், நான் இழந்து போனதெல்லாம் திருப்பி கர்த்தர் எனக்கு 2 மடங்கு கொடுத்து எனக்கு உயர்வை கொடுத்தார். நான் துக்கப்பட்டது என் தெய்வத்துக்கு தெரியும், நான் துயரப்பட்டது என் தெய்வத்துக்கு தெரியும், நான் பாடுபட்டது என் தெய்வத்துக்கு தெரியும். அதனால என்னை கர்த்தர் உயர்த்துகிறார் என்று சொல்கிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு தெய்வம் யோபுவையும் தாவீதையும் உயர்த்துகிறார் என்று சொன்னால், இந்த நாட்கள்ல உங்களையும் என்னையும் அவர் உயர்த்த வல்லமை நிறைந்தவராயிருக்கிறார். அல்லேலூயா. அடுத்தது பாருங்க, இது நம்மளால சுத்தமா இருக்க முடியாதுதான், ஆனாலும் இருக்கணும். சங்கீதத்தின் புஸ்தகம் 147ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது. சங்கீத புஸ்தகம் 147ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, இது நம்மளால இருக்க முடியாதுதான், இப்படியெல்லாம் நம்மளால இருக்க முடியாதுதான், ஆனாலும் இருந்துதான் ஆகணும். ஏன்னா உயர்வு வேணும்னா இப்படி எல்லாம் இருந்து ஆகணும். அதை வாசிக்க கேட்போமே.
கர்த்தர் சாந்த குணம் உள்ளவர்களை
கர்த்தர் சாந்த குணம் உள்ளவர்களை உயர்த்துகிறார், துன்மார்க்கரை தரை மட்டும் அவர் தாழ்த்துகிறார்.
உயர்த்துகிறார், துன்மார்க்கரை தரை மட்டும் தாழ்.
அல்லேலூயா. பாருங்க, கர்த்தர் சாந்த குணம் உள்ளவர்களை. இன்னைக்கு அந்த சாந்த குணம் நம்மளுக்குள்ள வரணும், அந்த அன்பின் குணம் நமக்குள்ள வரணும். சரி, என்ன சொன்னாலும் சரி, அப்பா தானே திட்டினாங்க, சரி அம்மா தானே திட்டினாங்க, சரி இவங்க தானே திட்டினாங்க, அவங்க தானே திட்டினாங்க, போ திட்டுறதுனால நம்ம என்ன ஆயிர போறோம், ஒரு படி குறைஞ்சிருவா போறோம். திட்டுறதுனால என்ன ஆக போகுது, நம்ம என்ன ஜீவன் போயிருவா போகுது. திட்டுறதுனால என்ன ஆக போகுது, உலகம் அழிஞ்சிட போகுது. இப்படிலாம் ஒண்ணும் இல்ல இல்ல. அப்ப திட்டுறாங்கன்னா அந்த சாந்த குணம் உள்ள வரணும். வேதத்தை வாசித்து பார்க்கும் பொழுது சாந்த குணத்துக்கு பேர் போனவர், அப்படிப்பட்டவர் பாருங்க, அவர் யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். வேதத்துல ஒரே ஒரு சாந்த குணம் உடையவர் தான். உங்களுக்காகவும் எனக்காகவும் அடிக்கும் பொழுதும், காரி துப்பும் பொழுதும், சிலுவையில ஆணி அடிக்கும் பொழுதும், தூக்கி நிறுத்தும் போதும், சரீரத்தை கிழிக்கும் போதும் வாய் திறக்காம இருந்தார் பாருங்க. அவர் தாங்க சாந்த குணம். அதுக்கு பேர் தான் சாந்த குணம். இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொன்னாலே எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ஞாபகம் தான் வரும். அவர் வந்து அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு கன்னத்துல அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு என்று சொல்லியிருக்கிறார். சாந்த குணம் உள்ளவர்கள் தான் ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டுவார்கள். சாந்த குணம் இல்லாதவர்களை நீங்க வாயில பேசினாலே அது வேற மாதிரி ஆயிடும். அல்லேலூயா. பாருங்க, இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த செய்தியை நீங்க கேட்டுட்டு இருப்பீங்க. என் தாய் போல உள்ளவங்க, தகப்பன் போல உள்ளவங்க, என் கூட பிறந்த சகோதரி மாதிரி இருக்கிறவர்கள் இந்த செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். தயவு செய்து குடும்பத்தில் சாந்த குணம் உள்ளவர்களாய் இருந்து கர்த்தருடைய உயர்வை தயவு செய்து பெற்றுக்கொள்ளுங்க. இந்த தாவீது வீட்டுல எல்லாரும் புறக்கணிக்கப்பட்டு எல்லாரும் ஒதுக்கப்பட்ட ஒரு நிலைமையில யாருக்கிட்டையும் சண்டை போடாம அவங்களுக்கு இந்த ஆசீர்வாதம், இந்த அண்ணனுக்கு இந்த ஆசீர்வாதம், இந்த அண்ணனுக்கு இந்த ஆசீர்வாதம், ஏப்பா உங்களுக்கு ஆசீர்வாதம், ஏப்பா இவங்களுக்கு ஆசீர்வாதம் கேட்காம அவங்க சொல்ற வேலையை கேட்டுட்டு சாந்த குணம் உடையவராய் அவர் ஆடு மேய்க்க கிளம்புகிறார். அவர் சாந்த குணம் உள்ளவராய் தெய்வத்தை பார்த்து அவர் வாசித்துக் கொண்டு பாடலை பாடிக்கொண்டு தெய்வத்தை துதித்துக் கொண்டு அவர் பாட்டுக்கு ஒரு வழியிலே போய் கொண்டிருக்கிறார். இதை பார்த்த உயரத்தில் இருக்கிறவர், உன்னதத்தில் வாசம் செய்கிறவர் பார்த்தார்.
அவருடைய தாழ்மையும் அவருடைய சாந்த குணத்தையும் கண்டு அவரை உயர்த்துகிறதற்காக தெய்வம் வானம் திறக்கப்பட்டு இறங்கி வருகிறார். அல்லேலூயா. இந்த நாட்களில் உங்களையும் என்னையும் உங்கள் குடும்பத்தையும் என் குடும்பத்தையும் உயர்த்த ஒரே ஒருத்தரால மட்டும்தான் முடியும். அல்லேலூயா. தான் இயேசு கிறிஸ்து, நம்முடைய அப்பா, நம்முடைய தகப்பன், நமக்காக நன்மை செய்கிற நம்முடைய பிதா. அல்லேலூயா. பாருங்க, தாவீது இப்படியாய் சொல்லுகிறார், சாந்த குணத்தை நான் நிறைய பார்த்தனே, நீங்களும் அந்த சாந்த குணமா உள்ளவர்களா இருந்து அந்த சாந்த சொரூபியின் இடத்திலே ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் வாங்கி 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 உயர்வை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. பாருங்க, 2 சாமுவேல் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 49வது வசனம் சொல்லுகிறது. வாசிக்க கேட்போமே.
அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி
அவரே என் சத்துருவுகளுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறார், விடுவிக்கிறவர் எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை உயர்த்தி
விடுவிக்கிறார். விடுவிக்கிறவர். எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு
கொடுமையான மனுஷனுக்கு முன்னாடி என்னை தப்புவிக்கிறீர்.
என்னை தப்புவிக்கிறீர்.
இதை மாத்தி நீங்க அப்படியே படிச்சு பாருங்களேன், எவ்வளவு அருமையா இருக்கும். வாசிக்க கேட்போமே.
அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி
அவரே என்னுடைய சத்துருவுகளுக்கு என்னை விலக்கி என்னை விடுவிக்கிறவர்.
விடுவிக்கிறவர். எனக்கு விரோதமாய்
நீங்க அப்படியே வாசிச்சு பாருங்களேன். எனக்கு விரோதமா, இப்ப உங்களுக்கு விரோதமா எத்தனையோ காரியங்கள், எத்தனையோ சண்டைகள், எத்தனையோ பிரச்சனைகள் வேலை ஸ்தலத்துல இருக்கலாம், உங்களுடைய படிப்பு காரியத்துல இருக்கலாம், இன்னும் அநேக தொழில் காரியத்துல இருக்கலாம். பல காரியத்துல உங்களுக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிற தந்திரங்கள், சில பிரச்சனைகள், சில போராட்டங்கள், சில விரோதங்கள், இவைகள் எல்லாவற்றையும் நமக்கு முன்னாடி இதெல்லாம் எழும்புதுன்னா அவர்களுக்கு முன்னாடி உங்களை கர்த்தர் உங்களை உயர்த்தி எந்தெந்த மனுஷன் உங்களுக்கு விரோதமாய் கொடுமையாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறானோ அவனுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களை உயர்த்தி உங்களை கர்த்தர் தப்புவிக்க போறார்.
எழும்புகிறவர்கள் மேல் என்னை உயர்த்தி கொடுத்து என்னை தப்புவிக்கிறீர்.
அல்லேலூயா. விசுவாசத்தோடு இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை கேளுங்கள். கர்த்தர் கட்டாயம் உங்களை உயர்த்துவார். அல்லேலூயா. அவர் சொன்னா சொன்னதுதான். இந்த காலை வேளையில உங்களுடைய சத்துருவுகளுக்கு உங்களை விலக்கி, இன்னைக்கு நீங்க வேலைக்கு போலாம், ஐயோ அங்க போனா என்ன நடக்க போகுதுன்னே தெரியல, நான் எது செஞ்சாலும் குற்றத்தை கண்டுபிடிக்கிறாங்க, நான் எது செஞ்சாலும் பிரச்சனை பண்றாங்க, நான் எது செஞ்சாலும் எனக்கு போராட்டத்தை கொண்டு வராங்க, எது பண்ணாலும் எனக்கு நிம்மதியே இல்லை அப்படின்னு நீங்க புலம்பி இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? காலை வேளையில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க போங்க, உங்களுக்கு முன்னாடி இருக்கிற தடையெல்லாம் கர்த்தர் உடைத்து போடுவார். நீங்க போங்க, உங்களுக்கு முன்னாடி இருக்கிற தடையெல்லாம் கர்த்தர் உடைத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு அடுத்த ப்ரொமோஷன் கொடுத்து கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். அல்லேலூயா. விசுவாசத்தோடு இந்த வேத வசனம் என்ன சொல்லுகிறதுன்னு பாருங்க. கொடுமையான மனுஷர்களுக்கு முன்னாடி கர்த்தர் உயர்த்த போகிறார். தீங்கு செய்யற மனுஷனுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். பிரச்சனை பண்ணுகிற மனுஷனுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். அல்லேலூயா. பாருங்க, இன்னொரு இடத்துல சங்கீதக்காரனாகிய தாவீது ஒரு வசனத்தின் மூலியமாய் சொல்லுகிறார், தீங்கு நாளில், தீங்கு வர்றது தெய்வத்துக்கு தெரியும். பாருங்க, சங்கீதத்தின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 5வது வசனம் 6வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது தாவீது விதமாய் சொல்லுகிறார், தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடார மறைவிலே மறைத்து, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேலினால் உயர்த்துகிறார். அந்த வசனத்தை வாசிக்கோமே.
தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை.
தீங்கு நாளில் பாருங்க, உங்களுக்கு தீங்கு வரப்போகுதுன்னா தெரியும். அதாவது கோழி குஞ்சு பார்த்துருக்கீங்களா? கோழி குஞ்சு அந்த சின்ன சின்ன குஞ்சுகளை பார்க்கும்போது பருந்துன்னு சொல்லி மேல பறந்துட்டு இருக்கும், பயங்கரமா பறந்துட்டு இருக்கும் பருந்துன்னு சொல்லி. அது என்ன பண்ணுன்னா, எந்த அந்த குஞ்சு எந்த இடத்துல தனியா சுத்திட்டு இருக்குதுன்னு பார்த்து அந்த தாய் இல்லாத நேரத்துல தூக்கம் வரும். பாருங்க, அந்த தாய் இல்லாத நேரத்துல அந்த தூக்கம் வரும்போது அந்த சின்ன அந்த கோழி குஞ்சு என்ன தெரியுமா பண்ணும், அவங்களுடைய தாய் எங்க இருக்குதுன்னு பார்த்து ஓடி போய் செட்டைக்குள்ள பூந்துக்கும். நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. அது பாத்தீங்கன்னா செட்டைக்குள்ள பூந்துக்கும். அந்த அந்த தாய் கோழி என்ன பண்ணும்னா, ரெண்டு சிறகையும் விரிச்சு நல்லா அப்படியே மறைச்சு வச்சு, ரெண்டு சிறகையும் அப்படியே விரிச்சு நல்லா எத்தனை கோழி குஞ்சு இருக்குதோ அத்தனை கோழி குஞ்சையும் மறைச்சு வச்சுக்கும். ஆனா அந்த அந்த பருந்து வரும்போது இது பறந்து பறந்து பயங்கரமா கொத்தும். அது பக்கத்துல வந்தா கொத்தும். அப்ப பாருங்க, அந்த கூடார மறைவில தீங்கு வரப்போகுதுன்னு தெரியுது, போராட்டம் வரப்போகுதுன்னு தெரியுது, பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியுது, நிந்தை வரப்போகுதுன்னு தெரியுது, என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏதோ ஒரு மனுஷன் எனக்கு விரோதமா தீங்கு செய்துட்டு இருக்கான், ஏதோ ஒரு மனுஷன் எனக்கு விரோதமா போராட்டத்தை கொண்டு வந்துட்டு இருக்கான், இதுல இருந்து தப்பிக்க முடியல, என்ன செய்யறது? ஓடி போய் ஆண்டவருடைய கூடார மறைவை தேடுங்க, கர்த்தருடைய சபையை தேடுங்க, கர்த்தருடைய வசனத்தை தேடுங்க, கர்த்தருடைய அடைக்கலத்தை தேடுங்க, கர்த்தருடைய ஆலயத்தை தேடுங்க, உள்ள போங்க, அவருடைய கரத்தை தேடுங்க. அவர் உங்களை மறைத்து ஒளித்து பாதுகாக்கிற தெய்வமாய் இருக்கிறார். அல்லேலூயா. அந்த பருந்துக்கு தன் குஞ்சுகளை எப்படி பாதுகாக்கிறதோ அப்படித்தான் இயேசு கிறிஸ்து நமக்கு விரோதமாய் இருக்கிற பொல்லாத மனுஷனிடத்திலும், பொல்லாத சத்துருவின் கிரிகளிடத்திலும், பொல்லாத வியாதியினிடத்திலும் இருந்து கர்த்தர் நம்மளை மறைத்து நம்மளை காப்பாற்றுகிற தெய்வமாய் இருக்கிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடார மறைவிலே மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை உயர்த்துகிறார். அல்லேலூயா. நம்ம உயர்வை காணணும்னு சொன்னா ஒரு இடத்துல நம்ம மறைக்கப்படணும்.
ஒரு இடத்துல விதை போட்டு அந்த விதை முளைச்சி அப்படியே வேர் பிடிச்சி அப்படியே செடியா வரும்போது அதை சுத்தி என்ன பண்றீங்க? ஒரு முள்ளு வச்சு ஒரு வேலி அடைச்சி அதை பாதுகாக்கிறீங்க. அப்படியே விட்டீங்கன்னா ஏதோ ஒரு ஆடோ கோழியோ ஏதோ ஒரு பறிச்சு போட்டு போயிடும். ஆனா நீங்க என்ன செய்யறீங்க? அதுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்குறீங்க, ஒரு வளையத்தை அடிக்கிறீங்க, ஒரு முள்ளை வைக்கிறீங்க, ஒரு தகரத்தை வச்சிருக்க வைக்கிறீங்க. அதை அப்படியே நீங்க எவ்வளவு அழகா பாதுகாக்கிறீங்க. நீங்க பாதுகாத்தா மட்டும்தான் உங்களுக்கு கனி கொடுக்கும். நீங்க பாதுகாக்கலைன்னா ஒரு நாளும் அந்த நீங்க போட்ட விதை உங்களுக்கு கனியே கொடுக்காது. எப்படி நீங்க பாதுகாக்கிறீங்களோ அப்படிதான் இயேசு கிறிஸ்து உங்களை என்னை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய கூடார மறைவிலே உன்னை மறைத்தும் ஒளித்தும் வைத்து உனக்கு தேவையான ஆசீர்வாதத்தை கொடுத்து உன்னை நான் உயர்த்துகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். அவர் உயர்த்தும் வரைக்கும் பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருங்கள் என்று அவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. சில பேர் எனக்கு உயர்வே இல்லை, எனக்கு உயர்வே இல்லை, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல, ஏன் எனக்கு உயர்வு இல்லைன்னு நீங்க கதறி கொண்டிருக்கலாம், கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனாலும் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உயர்த்தும் வரைக்கும் என்னுடைய பலத்த செட்டைக்குள்ளே நீங்கள் அடங்கி இருங்கள் என்று அவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆனா உயர்த்துவார். அது வரைக்கும் பலத்த செட்டைக்குள்ள நம்ம அடங்கி இருக்க வேண்டும் என்பதை தெய்வம் விரும்புகிறார். அல்லேலூயா. உயர்த்தணும்னா தாழ்மை வேணும், உயர்த்தணும்னா சாந்த குணம் வேணும், உயர்த்தணும்னா நம்ம எல்லாத்துக்கிட்டையும் அன்பா இருக்கணும், உயர்த்தணும்னா தெய்வத்தினுடைய கரத்துல அடங்கி இருக்கணும் என்பதை இந்த வேளையிலே கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். அல்லேலூயா. இந்த வேத வசனம் எவ்வளவு அழகா சொல்லுது பாருங்களேன். தீங்கு நாளில் அவருடைய கூடார மறைவிலே மறைக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் வியாதிப்பட்டிருப்பீர்கள், ஆனால் ஓடி போங்க கூடாரத்துக்கு, கர்த்தருடைய கூடாரத்துக்கு ஓடுங்க, அவருடைய கரத்துல அடங்கிருங்க, கர்த்தர் உங்களை கட்டாயம் உயர்த்துவார். அல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஏசாயா தீர்க்கதரிசியின் இடத்திலே தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். அந்த வார்த்தையை அவர் கேட்டு அவர் ஜனங்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? வருகிற வழிகளிலே பாடுகளும் பஞ்சங்களும் பட்டினிகளும் போராட்டங்களும் நிந்தனைகளும் நிறைந்திருக்கிறது. பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே அந்த வசனம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. நீங்கள் எந்த வழியில நடந்து வந்துட்டு இருக்கிறீங்க, அந்த வழியில என்னெல்லாம் இருக்கு, அந்த வழியில என்னெல்லாம் கிடக்குது, வாசிக்க கேட்போமே.
என் மலைகளை எல்லாம்
என்னுடைய மலைகள் எல்லாம் வழிகளாக்குவார், என்னுடைய பாதைகள் உயர்த்தப்படும்.
வழிகளாக்குவேன், என் பாதைகள் உயர்த்தப்படும்.
அல்லேலூயா. இந்த காலை வேளையில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உங்களுடைய மலை போல இருக்கிற பிரச்சனை எல்லாம் பனி போல மாத்தி அவைகள் எல்லாம் வழியாக்கி அவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி எல்லாவற்றையும் சுத்தம் செய்து உங்களை கர்த்தர் உயர்த்த போகிறார். அல்லேலூயா. என் மலைகள் எல்லாம் வழியாக்குவேன், என் பாதையெல்லாம் செவ்வைப்படுத்துவேன், செவ்வைப்படுத்தி உங்களை உயர்த்துவேன் என்று அவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஜனங்களை பார்த்து இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து எப்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தீர்க்க தரிசனமாய் சொன்னாரோ, இந்த காலை வேளையில் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வீட்டுக்குள்ள இந்த வார்த்தை வந்து கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தை தயவு செய்து நீங்கள் விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளும் பொழுது கர்த்தர் கட்டாயம் உங்களை உயர்த்துவார் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அல்லேலூயா. கட்டாயம் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் வேலையும் உயர்த்துவார். அல்லேலூயா. கட்டாயம் உயர்த்துவார், அது எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் முன்கூட்டி நீங்கள் இப்ப முன்னாடி படிச்ச எல்லா வசனத்தையும் நீங்கள் தியானித்தால் மாத்திரம்தான் கர்த்தர் உங்களை உயர்த்த முடியும். அல்லேலூயா. அவர் உயர்த்த வேண்டும் என்று சொன்னார். அவருடைய கூடார மறைவிலே ஒளிந்திருங்க, அவருடைய பலத்த செட்டைக்குள்ள மறைந்திருங்க, அவர் உயர்த்தும் வரைக்கும் காத்திருங்க. அல்லேலூயா. நீங்கள் கட்டாயம் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் கட்டாயம் நீங்கள் உயர்வை காண்பீர்கள். இதுக்காக ஒரு சிறு ஜெபம் பண்ணுகிறேன். எல்லாரும் கண்களை மூடுங்க, நம்ம ஜெபிப்போம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது நீங்கள் நிதானமாய், அன்புள்ளவர்களாய், சாந்த குணம் உள்ளவர்களாய், கீழ்ப்படிந்தவர்களாய், தெய்வத்துக்கு விருப்பத்தை செய்கிற பிள்ளைகளாய் நீங்கள் உங்களுடைய தலைகளை தாழ்த்தி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் கட்டாயம் உங்களை உயர்த்துவார். ஜெபிப்போமா? அன்பின் பரிசுத்த பரலோக நல்ல ஜெயபலமானவரே, உங்க கிருபைக்காக தயவுக்காக நான் கோடான கோடி நன்றி செலுத்துறேன்ப்பா. இந்த காலை வேளையில ஆண்டவரே, உன் பிள்ளைகளை நீர் உயர்த்தும்படியாக நான் ஜெபிக்கிறேன். உன் பிள்ளைகள் உயர்வை காணும்படியாக நான் ஜெபிக்கிறேன். உன் பிள்ளைகள் நன்மையை காணும்படியாக நான் ஜெபிக்கிறேன். உன் பிள்ளைகளுக்கு விரோதமாய் இருக்கிற தீங்குகள் எல்லாம் நீங்கி போகும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அப்பா, உம்முடைய கூடார மறைவில் நீர் மறைத்தும் ஒளித்தும் நீர் காத்துக் கொள்ளும்படியாக நான் ஜெபிக்கிறேன். கோழி தன் குஞ்சுகளை எப்படி பாதுகாக்கிறதோ அப்படி நீர் உன் பிள்ளைகளை இதுவரைக்கும் பாதுகாத்து வந்து கொண்டிருக்கிற உம்முடைய சிலாக்கியத்துக்காக நான் நன்றி செலுத்துறேன்ப்பா. உன் பிள்ளைகளுக்கு தயவு செய்து நீர் உதவி கரத்தை நீட்டுவீராக. உன் பிள்ளைகளுக்கு விரோதமாக இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், நிந்தனைகள் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுடைய நாமத்தை கொண்டு சொல்லுகிறப்பா, எல்லாம் மாறி போகும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய மகனே, உனக்கு முன்பாக இருக்கிற தடைகளை இயேசு கிறிஸ்து உடைக்கிறார். உனக்கு தேவையான வேலை ஸ்தலத்தில் அடுத்த ப்ரொமோஷனை கர்த்தர் உனக்கு கட்டாயம் கட்டளையிடுவேன் என்று அவர் உனக்கு வாக்கு கொடுக்கிறார். அன்பு மகனே, மகனே, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களை கட்டாயம் காப்பாற்றுவார். குடும்பத்துல வியாதிப்பட்டிருப்பார்களானால் அந்த வியாதியிலிருந்து கர்த்தர் உங்களை காப்பாத்தி, சமாதானம் இல்லாமல் இருப்பீர்களானால் உங்களுக்கு சமாதானத்தை கொடுத்து, உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் இருப்பீர்களானால் உங்களுக்கு நிம்மதியை கொடுத்து, கணவனும் மனைவியும் பிரிவினையில் உண்டாக்கப்பட்டு இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால் கர்த்தர் உங்களை இணைப்பார் என்பதை விசுவாசத்தோடு நீங்கள் இந்த வசனத்தை கேட்கும் பொழுது, இந்த ஜெபத்தை நீங்கள் கேட்கும் பொழுது, நீங்கள் பிரிக்கப்பட்டவர்களாய் இருந்தால் மீண்டும் கர்த்தர் உங்களை சேர்ந்து வாழ அவர் உங்களுக்கு கிருபை தரும். உங்களுக்கு தேவையான சமாதானத்தை கர்த்தர் கொடுத்து, நிம்மதியை கர்த்தர் கொடுத்து உங்களை வாழ வைப்பார். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுடைய நாமத்தை கொண்டு ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.